இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 544. லாசரின் சவ அடக்கத்தில். லாசர் இறந்த செய்தி ஒரு தேன்கூட்டை குச்சியால் கலைக்கிற அதே விளைவை கொண்டிருந்திருக்க வேண்டும். ஜெருசலேமில் உள்ள சகலரும் அதை பற்றி பேசுகிறார்கள். பிரமுகர்களும் வியாபாரிகளும் பொதுமக்களும் ஏழைகளும் பட்டணத்தை சேர்ந்த மக்களும் பக்கத்து நாட்டுப்புறத்து மக்களும் பட்டணத்து வழியாக கடந்து போகிற ஆனால் அதனோடு நன்கு பழக்கமான வெளிநாட்டவர்களும் முதல் தடவையாக அங்கே இருந்து தமது மரணத்தால் இவ்வளவு பரபரப்பிற்கும் காரணமாயிருக்கிற அந்த மனிதன் யார் என்று கேட்கிற அந்நியர்களும் ரோமையர்களும் படை வீரர்களும் அரச அலுவலர்களும் லேவியர்களும் தொடர்ந்து ஒன்று கூடி அதன் பின் பிரிந்து அங்குமிங்கும் ஓடிக்கொண்டிருக்கிற குருக்களும் அதை பற்றி பேசுகிறார்கள். வித்தியாசமான வார்த்தைகளோடும் பாவனைகளோடும் அந்த நிகழ்ச்சியை பற்றி விவாதிக்கிற ஒரு சிறு சிறு குழுக்கள். சிலர் புகழ்ச்சியின் வார்த்தைகளை சொல்கிறார்கள், சிலர் அழுகிறார்கள், சிலர் தங்கள் உபகாரி இறந்துவிட்டதால் தங்கள் வழக்கத்தை விட இப்போது அதிக தரித்திரர் ஆகிவிட்டதாக உணர்கிறார்கள். இத்தகைய ஓர் எஜமான் இனி ஒருபோதும் எனக்கு கிடைக்க மாட்டார் என்று சிலர் புலம்புகிறார்கள். சிலர் அவருடைய சிறப்புகளை குறிப்பிடுகிறார்கள். சிலர் அவருடைய செல்வத்தையும் இரத்த உறவினர்களையும் அவருடைய தந்தையின் சேவைகளையும் பதவிகளையும் அவரது தாயின் அழகையும் செல்வங்களையும் அவளுடைய ராஜரீக பிறப்பையும் பற்றி பேசுகிறார்கள். சிலர் அதற்கு மாறாக, குறிப்பாக குடும்ப நிகழ்வுகளின் காரணமாக துன்புற்ற ஒரு இறந்த மனிதன் சம்பந்தப்பட்டிருக்கும் போது பரிவிரக்கத்தின் ஒரு மூடு துகிலை கொண்டு மறைக்க வேண்டிய குடும்ப நிகழ்வுகளை பற்றி சிலர் பேசுகிறார்கள். சிறு மக்கள் கூட்டங்கள் லாசரின் மரணத்தின் காரணத்தை பற்றியும் அவர் அடக்கம் செய்யப்பட போகும் இடம் பற்றியும் மிகச்சரியாக அந்த நேரம் பார்த்து அவருடைய மாபெரும் நண்பரும் பாதுகாவலருமான கிறிஸ்து வீட்டில் இல்லாமல் போனது பற்றியும் நம்பவே முடியாத விஷயங்களை பேசுகிறார்கள். இரண்டு கருத்துக்கள் அங்கே மேலெழும்பி நிற்கின்றன. போதகர் மட்டில் யூதேயர்கள், ஆலோசனை சங்க உறுப்பினர்கள், பரிசேயர்கள் மற்றும் அவர்கள் போன்றவர்களின் கெட்ட நடத்தையால் தான் இவையெல்லாம் நிகழ்ந்தன, அல்லது அதற்கும் மேலாக அவை அவர்களால் உண்டாக்கப்பட்டன என்பது ஒன்று. ஒரு நிஜமாகவே மரண ஆபத்துள்ள நோயை எதிர்கொண்டு தம்முடைய வஞ்சகம் இந்த விஷயத்தில் பலிக்காது என்பதால் அங்கிருந்து ரகசியமாக நழுவிவிட்டார் என்பது மற்றொன்று. இந்த இரண்டாவது கருத்து யாரிடமிருந்து வந்திருக்கும் என்பதை புரிந்து கொள்ள விசேஷமான புத்திசாலித்தனம் எதுவும் தேவையில்லை. அது அநேகருக்கு கசப்பூட்டுகிறது. அவர்கள் திருப்பி தாக்குகிறார்கள். நீயும் ஒரு பரிசேயனோ? அப்படி இருந்தால் உன்னை பற்றி ஜாக்கிரதையாக இருந்து கொள். ஏனென்றால் பரிசுத்தமானவர் எங்கள் முன்னிலையில் சபிக்கப்படக்கூடாது. லேவியத்தானோடு புணர்ந்த கழுதை புலிகளிடமிருந்து பிறந்த அருவருப்பான விரியன்கள் நீங்கள். மேசையாவை சபிப்பதற்கு உங்களுக்கு பணம் தருகிறவர்கள் யார்? தங்களை தெய்வங்களைப் போல கருதி கொண்டு தங்களுக்கு ஆதரவாக அல்லது எதிராகவும் மேசையாவுக்கு ஆதரவாக அல்லது எதிராகவும் கத்துகிற பொதுமக்களை பார்க்க கூட தயவு செய்யாமல் கடந்து செல்கிற படோடபமாக ஆடை அணிந்த பரிசேயர்கள் சட்ட வல்லுநர்களை நோக்கி வீசப்படுகிற சிறு சிறு சச்சரவுகள், அவமானமான வார்த்தைகள், சில அடிகள் மற்றும் துர்க்கந்தகமான முரட்டு வார்த்தைகள் ஆகியவைகள் தெருக்களில் எதிரொலிக்கின்றன. எத்தனை குற்றச்சாட்டுக்கள்! சேசு ஒரு கள்ள போதகர் என்று இந்த மனிதன் சொல்கிறான். இவன் நிச்சயமாக இப்போதுதான் கடந்து போன அந்த பாம்புகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட பணத்தால் கொழுத்து போயிருக்கிற ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும். அவர்களுடைய பணத்தை கொண்டா? நம்முடைய பணத்தை கொண்டு என்று நீ சொல்ல வேண்டும். அத்தகைய மேலான நோக்கங்களுக்காகத்தான் அவர்கள் நம்மிடமிருந்து கொள்ளையடிக்கிறார்கள். ஆனால் அவன் எங்கே? என்னிடம் இப்படி சொல்ல நேற்று வந்தவர்களில் அவனும் ஒருவனா என்று நான் பார்க்க விரும்புகிறேன். அவன் ஓடியே போய்விட்டான். ஆனால் ஆண்டவர் ஸ்துதிக்கப்படுவாராக. நாம் ஒன்று சேர்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் அளவுக்கு மிஞ்சிய அகம்பாவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். மற்றொரு உரையாடல். நீ சொன்னதை நான் கேட்டுவிட்டேன். நீ யாரென்று எனக்கு தெரியும். உச்ச நீதி ஸ்தலத்தை பற்றி நீ சொன்னதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நான் சொல்வேன். நான் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவன். ஒரு பசாசின் எச்சில் எனக்கு எந்த தீங்கும் செய்யாது. நீ விரும்பினால் அன்னாசிடமும் கயப்பாசிடமும் கூட சொல்லலாம். அவர்கள் அதிக நேர்மையுள்ளவர்களாவதற்கு இது அவர்களுக்கு உதவட்டும். இன்னும் தொலைவில் நானா? நான் ஜீவியரான சர்வேசனை பின் செல்கிறேன் என்பதால் நான் பொய் சாட்சி சொல்கிறவன் என்றும் தேவதூஷணி என்றும் நீ சொல்கிறாயா? அவரை எதிர்த்து அவரை துன்புறுத்துவதால் நீதான் பொய் சாட்சி சொல்கிறவனாகவும் தேவதூஷணியாகவும் இருக்கிறாய். நீ யார் என்று எனக்கு தெரியும். உன்னை நான் பார்த்திருக்கிறேன். நீ பேசுவதை கேட்டிருக்கிறேன். கெட்டு போன உளவாளியே, வா, இதை வாங்கிக்கொள். இதற்கிடையில் அவன் ஒரு யூதேயனின் காதுகளில் கைகளால் குத்துகிறான். அவனுடைய வற்றி போன பச்சை நிற முகம் சிவந்து போகிறது. கொர்னேலியூஸ், சீமோன், பாருங்கள், இவர்கள் அடாவடியாக நடந்து கொள்கிறார்கள் என்று இன்னும் சற்று தொலைவில் மற்றொருவன் ஆலோசனை சங்க உறுப்பினர்களின் கூட்டம் ஒன்றை பார்த்து சொல்கின்றான். அவனால் அழைக்கப்பட்ட அந்த மனிதர்களில் ஒருவன் விசுவாசத்தோடு அதை பொறுத்துக்கொள், ஒரு சபாத் நாளுக்கு முந்தின நாளில் உன் கரங்களையும் உதடுகளையும் கரைப்படுத்தி கொள்ளாதே என்று பொதுமக்களின் கூட்டம் ஒன்று முரட்டுத்தனமாக நீதி செலுத்துகிற அந்த துர்பாக்கியமான மனிதனை திரும்பி கூட பார்க்காமல் அவனுக்கு பதில் சொல்கின்றன. பெண்கள் தங்கள் கணவர்களை சத்தம் போட்டு கூப்பிடுகிறார்கள். சமரசம் செய்து கொள்ளாதபடி அவர்கள் அவர்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறார்கள். ரோந்து வீரர்கள் மக்கள் கூட்டங்களை கைது செய்ய போவதாகவும் தண்டனைகளை தரப்போவதாகவும் மிரட்டி தங்கள் ஈட்டிகளை கொண்டு கூட்டத்தை கலைக்கும்படி சுற்றி வருகிறார்கள். முக்கிய நிகழ்வாகிய லாசரின் மரணம் இருதயங்களில் நீடித்து நிலைத்திருக்கிற பதட்டத்திற்கு வடிகால் தரும்படி இரண்டாந்தர நிகழ்வுகள் தொடர்ந்து நிகழ்வதற்கான தொடக்க புள்ளியாக அது இருக்கிறது. யூத ஆலோசனை சங்க உறுப்பினர்களும் மூப்பர்களும் சட்ட வல்லுநர்களும் சதுசேயர்களும் வலிமை பொருந்திய யூதேயர்களும் அனாவசியமான கோபம், தனிப்பட்ட பழிவாங்குதல் எண்ணம், பதட்டம் ஆகியவை தங்களில் கொஞ்சம் கூட இல்லை என்பது போல தந்திரத்தோடும் அசட்டைத்தனத்தோடும் போகிறார்கள். நேரம் செல்ல செல்ல அங்குள்ள கிளர்ச்சியும் பரபரப்பும் மேலும் மேலும் அதிகரிக்கின்றன. இதை கேளுங்கள், இங்கே இருக்கிற இந்த மனிதர்கள் கிறிஸ்துவால் நோயாளிகளை குணமாக்க முடியாது என்று சொல்கிறார்கள். நான் ஒரு குஷ்டரோகியாக இருந்தேன், இப்போது ஆரோக்கியம் உள்ளவனாக இருக்கிறேன். அவர்கள் யாரென்று உங்களுக்கு தெரியுமா? நான் ஜெருசலேமை சேர்ந்தவன் இல்லை. ஆனாலும் இந்த கடந்த 2 வருடங்களாக கிறிஸ்துவின் சீடர்கள் மத்தியில் அவர்களை நான் ஒருபோதும் கண்டதில்லை. அந்த மனிதர்களா? நடுவில் இருக்கிறவனை நான் பார்க்கட்டும். ஆ, கயவனும் திருடனுமானவனே, கிறிஸ்து பாலஸ்தீனத்தை கைப்பற்றும்படி மனிதர்களை வாடகைக்கு அமர்த்துகிறார் என்று சொல்லிக்கொண்டு கிறிஸ்துவின் பெயரால் எனக்கு பணம் கொடுக்க போன மாதம் என்னிடம் வந்தவன் நீதானே.
இப்போது நீயே இப்படி சொல்கிறாய். ஆனால் நீங்கள் ஏன் அவனை தப்ப விட்டீர்கள்? இதை பார்த்தீர்களா? எவ்வளவு துர்குணம் படைத்தவர்கள் இவர்கள். அவர்கள் ஏறத்தாழ என்னை பிடித்து விட்டார்கள். என்னுடைய மாமனார் சரியாக சொன்னார். இங்கே மூப்பரான சூசை ஜானோடும் ஜோஷுவாவோடும் இருக்கிறார். குரு ஒரு படையை திரட்ட விரும்புகிறார் என்பது உண்மையா என்று நாம் போய் அவர்களிடம் கேட்போம். அவர்கள் யூத ஆலோசனை சங்கத்தின் அந்த 3 உறுப்பினர்களிடம் விரைந்து போய் அவர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள். வீட்டுக்கு போங்கள் மக்களே. ஒருவன் தெருக்களில் பாவம் செய்கிறான், தீமையான காரியங்களை செய்கிறான். வாதம் செய்யாதீர்கள், அதீத பயம் கொள்ளாதீர்கள். உங்கள் சொந்த வேலைகளை போய் பாருங்கள். உங்கள் குடும்பங்கள் மீது அக்கறை கொள்ளுங்கள். கிளர்ச்சியாளர்கள் அல்லது கனவு காண்பவர்களை சொல்வதை கேட்காதீர்கள். வசியம் செய்து ஏமாற்றப்பட உங்களை அனுமதியாதீர்கள். போதகர் ஒரு போதகராயிருக்கிறார். அவர் ஒரு போர் வீரன் அல்ல. நீங்கள் அவரை அறிந்திருக்கிறீர்கள். அவர் தன் மனதில் உள்ளதை பேசுகிறார். நீங்கள் போர் வீரர்களாக வேண்டுமென்று அவர் விரும்பினார் என்றால் அப்படி அவரை நீங்கள் பின் செல்லும்படி கேட்பதற்கு வேறு மனிதர்களை அனுப்பியிருக்க மாட்டார். அவருக்கோ உங்களுக்கோ தாய் நாட்டிற்கோ எந்த தீங்கும் செய்து விடாதீர்கள். வீட்டுக்கு போங்கள் மனிதர்களே, வீட்டுக்கு. ஏற்கனவே ஒரு நிர்பாக்கியமாக இருக்கிற ஒரு காரியம், ஒரு நீதிமானுடைய சாவு நிர்பாக்கியங்களின் தொடராக மாற அனுமதியாதீர்கள். உங்கள் வீடுகளுக்கு திரும்பி சென்று எல்லோரிடமும் பிறர் சிநேகமுள்ளவர்களாக இருந்து லாசருக்காக ஜெபியுங்கள் என்கிறார் அரிமத்தியா சூசை. ஒரு நீதிமானாக அவரை அறிந்திருக்கிற மக்களால் அவர் நேசிக்கப்பட்டிருக்கவும் கவனிக்கப்பட்டிருக்கவும் வேண்டும். மேலும் பொறாமையுள்ள மனிதனாக இருந்த ஜான் சொல்கிறார், அவர் சமாதானம் உள்ளவர், போரை விரும்புகிற மனிதன் அல்ல. கள்ளச்சீடர்கள் சொல்வதை கேளாதீர்கள். தங்கள் மெசையா என்று அழைத்து கொண்ட மற்றவர்கள் எவ்வளவு வேறுபட்டிருந்தார்கள் என்பதை நினைத்து பாருங்கள். நினைவு கூர்ந்து சிந்தியுங்கள். அப்போது வன்முறைக்கான இந்த தூண்டுதல்கள் அவரிடமிருந்து வந்திருக்க முடியாது என்பதை நீங்கள் நீதி உங்களுக்கு கூறும். வீட்டுக்கு போங்கள். அழுது கொண்டிருக்கிற உங்கள் ஸ்திரீகளிடமும் அச்சமடைந்திருக்கிற உங்கள் பிள்ளைகளிடமும் திரும்பி போங்கள். வன்முறை செய்கிறவர்களுக்கு சண்டைகளை தூண்டி விடுகிறவர்களுக்கும் ஐயோ கேடாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. அழுகிற ஸ்திரீகளின் கூட்டம் ஒன்று ஆலோசனை சங்க உறுப்பினர்கள் மூவரையும் நெருங்கி வருகிறது. அவர்களில் ஒருத்தி, சட்ட வல்லுநர்கள் என் கணவனை மிரட்டி இருக்கிறார்கள், எனக்கு பயமா இருக்கிறது. சூசை அவர்களிடம் தயவு செய்து பேசும் என்கிறாள். ஆம், நான் போவேன். ஆனால் உன் கணவன் அமைதியாக இருக்கட்டும். இந்த கிளர்ச்சிகளால் போதகருக்கு நீங்கள் உதவுகிறீர்கள் என்றும் இறந்த மனிதனை சங்கை செய்கிறீர்கள் என்றும் நினைக்கிறீர்களா? நீங்கள் நினைப்பது தவறு. நீங்கள் இருவருக்குமே தீங்கு செய்கிறீர்கள் என்று பதிலளிக்கிறார் சூசை. மேலும் அவர் அவர்களை விட்டு விலகி வேலையாட்கள் பின்தொடர தெருக்களில் ஒன்றிலிருந்து வந்து கொண்டிருக்கிற நிக்கோதேமுஸை நோக்கி போகிறார். அவர் அவரிடம், உம்மை சந்திப்பேன் என்று நான் நம்பவில்லை நிக்கோதேமுஸ். ஒரு வழியாக உம்மை எப்படி சந்திக்க முடிந்தது என்று எனக்கே தெரியவில்லை. இந்த துக்க நிகழ்ச்சியை எனக்கு அறிவிப்பதற்காக 4ஆம் ஜாமத்தின் முடிவில் லாசரின் வேலையாள் என்னிடம் வந்தான். அதற்கு பின் அவன் என்னிடம் வந்தான். நான் உடனே புறப்பட்டேன். போதகர் பெத்தானியில் இருக்கிறாரா என்று உமக்கு தெரியுமா? இல்லை, அவர் அங்கே இல்லை. பெசேதாவிலுள்ள என் கண்காணிப்பாளன் மூலம் ஜாமத்தில் அங்கே இருந்திருக்கிறான். போதகர் அங்கே இல்லை என்று அவன் என்னிடம் சொன்னான். எல்லோருக்கும் புதுமைகள் செய்த அவர் அவருக்கு ஏன் செய்யவில்லை என்பது எனக்கு புரியவில்லை என்று வியந்து கூறுகிறார் ஜான்.
அநேகமாக ஒரு புதுமையான குணமாக்குதலை விடவும் மேலான ஒன்றை அவர் அந்த குடும்பத்திற்கு தந்தார். மேரியை அவர் ரட்சித்து சமாதானமும் சங்கையும் அருளினார் என்பது காரணமாக இருக்கலாம் என்கிறார் சூசை. சமாதானமும் சங்கையும் நல்ல மக்களுடையது. ஏனென்றால் அநேகர் எந்த அளவுக்கு சங்கை செலுத்தாமல் இருந்திருக்கிறார்கள், இப்போதும் கூட அப்படி இருக்கிறார்கள் என்றால். மேரி, உமக்கு தெரியாது, 3 நாட்களுக்கு முன் ஹெல்காயும் வேறு பலரும் அங்கே இருந்தார்கள். அவர்கள் அவருக்கு சங்கை செலுத்தவில்லை. மேரி அவர்களை விரட்டி அடித்தாள். இதை என்னிடம் சொன்னபோது அவர்கள் கடும் கோபமாக இருந்தார்கள். என் இருதயத்தை அவர்களிடம் வெளிப்படுத்த நான் விரும்பவில்லை என்பதால் அவர்கள் சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லும்படி நான் விட்டுவிட்டேன் என்கிறார் ஜோசுவா. இப்போது அவர்கள் இறுதி சடங்குகளுக்கு போகிறார்களா என்று கேட்கிறார் நிக்கோதமிஸ். அவர்களுக்கு தகவல் தரப்பட்டிருக்கிறது. என்ன செய்வது என்று முடிவு செய்வதற்காக அவர்கள் தேவாலயத்தில் கூடியிருக்கிறார்கள். ஓ, இன்று விடியற்காலையில் அவர்களது ஊழியர்கள் அங்கும் இங்கும் ஓடியாடி மிகவும் வேலையாயிருந்திருக்கிறார்கள். ஒரு அடக்கத்திற்கு ஏன் இவ்வளவு அவசரம்? அதுவும் 6ஆம் மணி வேலை முடிந்தவுடனேயே. ஏனென்றால் லாசர் இறக்கும்போது ஏற்கனவே அழுகியிருந்தார். அறைகளில் வாசனை பிசின்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. மரித்த சரீரத்தின் மீது வாசனை திரவியங்கள் ஏராளமாக பரப்பப்பட்டிருக்கின்றன. என்றாலும் சடலத்தின் துர்நாற்றம் வீட்டின் முகப்பு மண்டபத்திலும் கூட உணரப்படுகிறது என்று என் கண்காணி என்னிடம் சொன்னான். எது எப்படியானாலும் சூரிய அஸ்தமனத்தோடு சபாத் தொடங்குகிறது. வேறு எப்படியும் சாத்தியமில்லை. அவர்கள் தேவாலயத்தில் கூட்டம் நடத்தினார்கள் என்றா சொல்கிறீர்? ஏன்? அதாவது உண்மையில் லாசரின் விஷயத்தை பற்றி விவாதிப்பதற்காக கூட்டத்திற்கு ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவர் குஷ்டரோகியா இருந்தார் என்று அறிவிக்க அவர்கள் விரும்பினார்கள் என்கிறார் ஜோஷுவா. நிச்சயமாக இல்லை. அப்படி இருந்தால் வேத பிரமாணத்தின்படி தனிமையில் வாழ்வதில் அவரே முதலாவதாக இருந்திருப்பார் என்று அவரை ஆதரிக்கும் விதமாக சூசை சொல்கிறார். அவரை தொடர்ந்து நான் அவர்களுடைய மருத்துவரிடம் பேசினேன். அவர் எந்த சந்தேகத்திற்கும் இடமின்றி அவருக்கு குஷ்டரோகம் இல்லை என்று தெளிவுபடுத்தினார். தசை அழுகல் நோயால் தான் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார் என்று கூறினார். ஆக லாசர் ஏற்கனவே இறந்துவிட்டதால் அவர்கள் எதை பற்றி விவாதித்தார்கள் என்று நிக்கோதமஸ் கேட்கிறார். மேரி தங்களை துரத்தி அடித்த பிறகு சவ அடக்கத்திற்கு போவதா வேண்டாமா என்பது பற்றி சிலர் போக விரும்பினார்கள், சிலர் அதற்கு எதிராக பேசினார்கள். போக விரும்பியவர்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தார்கள். 3 காரியங்களுக்காக அவர்கள் போக விரும்பினார்கள். ஒன்று, குரு அங்கு இருந்தாரா என்று பார்ப்பதற்காக. இந்த முதல் காரணம் எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அவர் ஒரு புதுமை செய்வாரா என்று பார்ப்பதற்காக. இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், யோர்தானில் ஜெரிகோ அருகே சில சட்ட வல்லுநர்களிடம் போதகரால் சமீபத்தில் பேசப்பட்ட வார்த்தைகளின் ஞாபகம் என்று மறுபடியும் விளக்குகிறார் ஜோசுவா. புதுமை, அவர் ஏற்கனவே இருந்து விட்டார் என்றால் அது என்ன புதுமை என்று தம் தோள்களை குலுக்கியபடி ஜான் கேட்கிறார். அவரே முடிவாக, வழக்கப்படி நடக்க வாய்ப்பே இல்லாததை தேடுகிறவர்கள் என்கிறார்.
போதகர் வேறு சில மனிதர்களை இறந்தோரிடமிருந்து உயிர்ப்பித்திருக்கிறாரே என்று குறித்து காட்டுகிறார் சூசை. அது உண்மைதான். ஆனாலும் லாசரின் உடல் உயிரோடு இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பியிருந்தார் என்றால் அவர் அவரை சாக விட்டிருக்க மாட்டாரே. முன்பு உம்மால் குறிப்பிடப்பட்ட காரணம் சரியானது. அவர்களுக்கு ஏற்கனவே மிக கூடுதல் வரங்கள் அருளப்பட்டிருக்கிறது. ஆம், ஆனால் உசியேலும் சாதோக்கும் பல மாதங்களுக்கு முன் விடப்பட்ட ஒரு சவாலை ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். தம்மால் அழுகிய ஒரு சரீரத்தை கூட மீண்டும் ஒழுங்குபடுத்த முடியும் என்பதற்கான நிரூபணத்தை தருவதாக கிறிஸ்து கூறியிருந்தார். லாசர் இப்போது அப்படித்தான் இருக்கிறார். மேலும் சட்ட வல்லுநரான சதோக் யோர்தானுக்கருகே புதுப்பிறையின் போது அந்த சவாலில் பாதி நிறைவேற்றப்படுவதை அவர் காண்பார் என்று ராபி தனக்கு சொன்னதாகவும் சொல்கிறார். அதாவது அழுகி போன ஒரு மனிதன் மேற்கொண்டு அழுகலோ நோய்வாய்ப்படுதலோ இன்றி உயிர்ப்பிக்கப்படுவது அவர்களுடைய கருத்தை வெற்றி பெற்றது. இது நிகழுமானால் அவரை பற்றி இனி எந்த சந்தேகத்திற்கும் இடம் இருக்காது. அது தீங்கு விளைவிப்பதற்காக இராது என்றால் என்கிறார் என்று முணுமுணுக்கிறார் சூசை. தீங்கு விளைவிப்பதாகவா? ஏன் சட்ட வல்லுநர்களும் பரிசேயர்களும் அவரை நம்பி ஏற்றுக்கொள்வார்கள்? ஓ ஜான், இப்படி சொல்வதற்கு நீர் என்ன அந்நியரா? உம்முடைய சக பிரஜைகளை உமக்கு தெரியாதா? சத்தியம் எப்போதுதான் அவர்களை பரிசுத்தமானவர்களாக ஆக்கியிருக்கிறது. என் வீட்டுக்கு எந்த அழைப்பும் விடுக்கப்படவில்லை என்பது உமக்கு ஒன்றுமில்லாததாக தெரிகிறதா? என் வீட்டிற்கும் அழைப்பு வரவில்லை. அவர்கள் நம்மை சந்தேகிக்கிறார்கள். அடிக்கடி அவர்கள் நம்மை வெளியே விட்டு விடுகிறார்கள் என்கிறார் நிக்கோதமஸ். கமாலியேல் அங்கே இருந்தாரா என்று அவர் கேட்கிறார். அவருடைய மகன் அங்கே இருந்தார். யூதேயாவிலுள்ள கமலாவில் சுகவீனமாயிருக்கிற தம் தந்தைக்கு பதிலாக அவர் வரவும் செய்வார். சிமியோன் என்ன சொன்னார்? எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. அவர் கவனித்தார். அதன் பின் போய்விட்டார். சற்று நேரத்திற்கு முன் அவர் தம் தந்தையின் சீடர்களோடு பெத்தானியை நோக்கி இங்கே கடந்து போனார். அவர்கள் கிட்டத்தட்ட பெத்தானி சாலைக்கு போகும் வாசலில் இருக்கிறார்கள். அப்போது ஜான் வியந்து கூறுகிறார், பாருங்கள், அதில் காவலர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக? வெளியே வருகிறவர்களை அவர்கள் நிறுத்தவும் செய்கிறார்கள். பட்டணத்தில் கிளர்ச்சி நடக்கிறது. ஓ, ஆனால் அது ரொம்ப கடுமையான கிளர்ச்சி அல்ல. அவர்கள் வாசலுக்கு வந்து சேர்கிறார்கள். எல்லோரையும் போலவே அவர்கள் நிறுத்தப்படுகிறார்கள். இதற்கு என்ன காரணம்? வீரனே, அந்தோனியாவில் என்னை எல்லோருக்கும் நன்றாக தெரியும். என்னை பற்றி நீங்கள் தீயது எதுவும் பேச முடியாது. நான் உங்களையும் உங்கள் சட்டங்களையும் மதிக்கிறேன் என்கிறார் அரிமத்தியாவின் சூசை. இது நூற்றுவ தலைவரின் உத்தரவு. படைத்தளபதி பட்டணத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். வாசல்களுக்கு யார் வருகிறார்கள்? குறிப்பாக ஜெரிகோ சாலையை நோக்கி இந்த வாசலுக்கு யார் வருகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள நாங்கள் விரும்புகிறோம். எங்களுக்கு உம்மை தெரியும். ஆனாலும் யூதேயர்கள் எங்கள் பேரில் கொண்டுள்ள உணர்வுகளையும் நாங்கள் அறிவோம். நீரும் உம்மோடு இருக்கிறவர்களும் போகலாம். மக்களிடம் உமக்கு செல்வாக்கு இருக்கிறது என்றால் அமைதியாயிருப்பது நல்லது என்று அவர்களிடம் கூறும். போன்சினியோஸ் தமக்கு தொல்லை தருகிற பிரஜைகளுக்காக தம் வழக்கங்களை மாற்றிக்கொள்ள விரும்பவில்லை. அவர் மிகவும் அதிக கடுமையாக இருக்கக்கூடும். உண்மையுள்ளவராக இருக்கிற உமக்கு ஒரு சிறு உண்மையுள்ள அறிவுரை. அவர்கள் தொடர்ந்து போகிறார்கள்.
இதை கேட்டீர்களா? குழப்பமான நாட்களை நான் முன்காண்கிறேன். மக்களை விட மற்றவர்களுக்கு அறிவுரை தருவது அவசியமானதாக இருக்கும் என்கிறார் சூசை. பெத்தானி சாலை மக்களால் நிரம்பி இருக்கிறது. எல்லோரும் ஒரே திசையில் பெத்தானியை நோக்கியே போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் சவ அடக்கத்திற்கு போகிறார்கள். ஆலோசனை சங்கத்து உறுப்பினர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் சட்ட வல்லுநர்களும் பட்டணத்திலும் நாட்டுப்புறத்திலும் லாசருக்கு சொந்தமான பல்வேறு வீடுகள் மற்றும் நிலச்சொத்துக்களைச் சேர்ந்த குடியானவர்களும் வேலையாட்களும் கண்காணிகளோடும் கலந்திருப்பதை காண முடிகிறது. பெத்தானியை நெருங்க நெருங்க பாதைகளிலிருந்தும் வேறு பக்க சாலைகளிலிருந்தும் அதிகமான மக்கள் வந்து சேர்கிறார்கள். பெத்தானி அதோ இருக்கிறது. அனைவரிலும் மேலானவரான தனது பிரஜைக்காக துக்கம் கொண்டாடுகிற பெத்தானி. அதில் வசிக்கிறவர்கள் எல்லோரும் தங்களுடைய மிகச்சிறந்த ஆடைகளை அணிந்து கொண்டு ஏற்கனவே தங்கள் வீடுகளிலிருந்து புறப்பட்டிருக்கிறார்கள். அவற்றில் யாருமே வசிக்கவில்லை என்பது போல அவை பூட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவர்கள் இன்னும் இறந்த மனிதரின் வீட்டிற்கு வந்து சேரவில்லை. வினோத பிரியம் அவர்களை வாசலுக்கு அருகிலும் சாலை நெடுகிலும் தடுத்து நிறுத்துகிறது. அழைக்கப்பட்டிருக்கிற மனிதர்கள் கடந்து போகையில் இவர்கள் அவர்களை கவனிக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களை குறிப்பிடுகிறார்கள். தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். அதோ நத்தானேல் பென் பாபா, ஓ யாக்கோபின் உறவினரான முதிய மத்தத்தியாஸ், அனாசின் மகன், அவர் அதோ அங்கே டோராஸ், கலாசே போனா, ஆர்கெலாவுஸ் ஆகியோரோடு இருக்கிறார். பாருங்கள், ஏலி, ஜோஹனான், இஸ்மாயல், உரியா, ஜோவாக்கிம், எலியாஸ், சூசை, சதோக்கோடு முதிய அனனியாவோடு சதுசேயர்களான சக்கரியாசும் ஜோஹனனும் கமாலியலின் சிமியோனும் இருக்கிறார். அவர் தன்னந்தனியாக இருக்கிறார். ராபி கமாலியேல் அங்கே இல்லை. அதோ ஹெல்காய் நாகுமோடும் ஃபெலிக்ஸோடும் சட்ட வல்லுநராலும் அன்னாசோடும் சக்கரியாசோடும் ஜோனாத்தன் பெண் உரியேலோடும் இருக்கிறார். சவுல் எலையாசரோடும் திரிஃபோனோடும் ஜோயசரோடும் இருக்கிறார். பொறுக்கி எடுத்த கயவர்கள் இந்த கடைசியானவர்கள். அன்னாசின் மற்றொரு மகன், எல்லோரிலும் இளையவன், அவன் சீமோன் கமிட்டோடு பேசிக் கொண்டிருக்கிறான். ஜான் அந்திப்பத்ரிசோடனும் பிலிப்பு அலெக்சாந்தரும் இசாக்கும் பாபாவோனின் யோனாவும் சாதோக்கு அசிதேயர்களின் வம்சாவளியான யூதாஸ். நான் நினைக்கிறேன் இவர்கள் அந்த வகுப்பில் கடைசியானவர்கள் என்று. பல்வேறு கட்டடங்களில் கண்காணிகளின் இருக்கிறார்கள். பிரமாணிக்கமுள்ள நண்பர்களில் யாரையும் நான் பார்க்கவில்லை. எத்தனை மக்கள்! உண்மைதான், எவ்வளவு அதிகமான மக்கள்! அவர்கள் எல்லோருமே அலட்சிய அகம்பாவம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். சிலர் அந்த சூழ்நிலைக்கேற்ற பாவனையோடு இருக்கிறார்கள். சிலர் தங்கள் முகங்களின் உண்மையான துக்கத்தின் அடையாளங்களோடு இருக்கிறார்கள். அகல திறந்திருக்கிற வாசலால் அவர்கள் எல்லோரும் விழுங்கப்படுகிறார்கள். படிப்படியான நிலைகளில் போதகரிடம் நட்புள்ளவர்களாக அல்லது பகைமையுள்ளவர்களாக தோன்றிய சகலரும் கடந்து போவதை நான் காண்கிறேன். கமாலியேல் மற்றும் ஆலோசனை சங்க உறுப்பினனாகிய சீமோன் ஆகியவர்கள் நீங்கலாக மற்ற எல்லோரும் நான் இதற்கு முன் ஒருபோதும் கண்டிராத அல்லது பெயர் தெரியாமல் பார்த்திருக்கக்கூடிய வேறு மனிதர்களையும் நான் காண்கிறேன்.
அவர்கள் சேசுவை பற்றி விவாதிக்கிறார்கள். ராபிக்கள் தங்கள் சீடர்களோடும் சட்ட வல்லுநர்கள் நெருக்கமான குழுக்களாகவும் கடந்து செல்கிறார்கள். யூதேயர்கள் கடந்து போகையில் அவர்களுடைய சொத்துக்கள் பட்டியலிடப்படுவதை நான் கேட்கிறேன். அநேகமாக உள்ளூர் வழக்கப்படி முகப்பு மண்டபத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற, அதனால் வீட்டுக்கு வெளியே இருக்கிற சகோதரிகளிடம் போய் இரங்கல் தெரிவித்துவிட்டு திரும்பி வந்து தோட்டத்தில் பரவலாக அமர்கிற மக்களால் அத்தோட்டம் நிரம்பி இருக்கிறது. அவர்களிடையே பல்வேறு நிறங்களின் தொடர்ச்சியான கலப்பும் வணக்கத்தோடு தாழ்ந்தும் பணிவதும் காணப்படுகிறது. மார்த்தாவும் மேரியும் சோர்ந்து தளர்ந்து போயிருக்கிறார்கள். தங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள இந்த துயரமான இடைவெளியாலும் லாசரை இனி பராமரிக்க வேண்டியதில்லை என்பதால் தங்கள் நாட்களில் ஏற்பட்டுள்ள வெறுமையாலும் அச்சமடைந்திருக்கிற இரண்டு சின்னஞ்சிறுமிகளைப் போல அவர்கள் ஒருவர் மற்றவரின் கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். வந்திருக்கிறவர்களின் வார்த்தைகளை அவர்கள் கவனிக்கிறார்கள். உண்மையான நண்பர்களோடும் தங்களுக்கு கீழ்ப்பட்ட பிரமாணிக்கமுள்ளவர்களோடும் அவர்கள் அழுகிறார்கள். பனிக்குளிர்ச்சியுள்ள அதிகார தோரணையோடுள்ள யூத ஆலோசனை சங்கத்தின் விரைப்பான உறுப்பினர்களை பணிந்து வணங்குகிறார்கள். இந்த உறுப்பினர்கள் இறந்த மனிதனுக்கு மரியாதை செய்வதற்கு பதிலாக மக்களின் கவனத்தை தங்களின் மீது ஈர்ப்பதற்காகவே வந்திருக்கிறார்கள். சகோதரிகள் ஒரே விஷயங்களை நூற்றுக்கணக்கான தடவைகள் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பதில் களைத்து போனாலும் லாசரின் கடைசி நிமிடங்களை பற்றி தங்களிடம் கேட்பவர்களுக்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள். அவர்களுடைய மிக உண்மையான நண்பர்களாகிய சூசையும் நிக்கோதேமுசும் அவர்களுடைய அருகில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுகிறார்கள் என்றாலும் அவர்களுடைய நட்பு எந்த வார்த்தையும் விட அவர்களுக்கு அதிக ஆறுதல் தருகிறது. ஹெல்காய் ஆலோசனை சங்கத்தின் வளைந்து கொடுக்காத பிடிவாதமான உறுப்பினர்களோடு திரும்பி வருகிறான். அவர்களிடம் நீண்ட நேரமாக அவன் பேசிக் கொண்டிருந்தான். இறந்த உடலை நாம் பார்க்கலாமா என்று அவன் கேட்கிறான். மார்த்தா துயரத்தோடு தன் கரத்தால் நெற்றியை துடைத்தபடி, இஸ்ரேலில் அது எப்போதாகிலும் செய்யப்பட்டதுண்டா? அது ஏற்கனவே ஆயத்தம் செய்யப்பட்டு விட்டது என்கிறாள். கண்ணீர் துளிகள் அவளது கண்களில் இருந்து மெதுவாக பொங்கி வழிகின்றன. இது வழக்கமில்லை, உண்மைதான். ஆனாலும் நாங்கள் விரும்புவது அதுதான். அதிக பிரமாணிக்கமுள்ள நண்பர்கள் கடைசியாக ஒரு தடவை தங்கள் நண்பர்களை பார்க்க உரிமை கொண்டிருக்கிறார்கள். அவருடைய சகோதரிகள் என்ற முறையில் அவரை பார்க்க நாங்களும் உரிமை உள்ளவர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவருக்கு உடனடியாக தைலமிடுவது அவசியமாக இருந்தது. லாசரின் அறைக்குள் நாங்கள் திரும்பி போன போது லினன் துணிகளில் சுற்றப்பட்டிருந்த அவருடைய சரீரத்தை மட்டும்தான் நாங்கள் பார்த்தோம். நீங்கள் தெளிவான உத்தரவுகள் தந்திருக்க வேண்டும். அவருடைய முகத்திலிருந்து அதை மூடியுள்ள துயிலை அகற்ற முடியாமல் இருந்தீர்களா? அதை இப்போது அகற்ற முடியாதா? ஓ, அது ஏற்கனவே அழுகிவிட்டது. மேலும் அடக்கத்திற்கும் நேரமாகிவிட்டது. சூசை அந்த உரையாடலில் சேர்ந்து கொள்கிறார். ஹெல்காய், நாம் அதீத அன்பின் காரணமாக துயரத்திற்கு காரணமாக இருக்கிறோம் என்று நான் நினைக்கிறேன். நாம் சகோதரிகளை சமாதானத்தில் விட்டுவிடுவோம். கமாலியேலின் மகனாகிய சிமியோன் ஹெல்காய் பதில் சொல்ல விடாமல் தடுக்கும்படி முன்னே வருகிறார். என் தந்தை முடிந்த வரைக்கும் சீக்கிரமாக வருவார். நான் அவருக்கு பதிலாக வந்திருக்கிறேன். அவர் லாசர் மீது உயர்ந்த மதிப்பு கொண்டிருந்தார். நானும் அப்படித்தான். மார்த்தா வணங்கியபடி பதில் சொல்கிறாள்.
எங்கள் சகோதரனுக்கு ராபி காட்டிய சங்கை மரியாதை கடவுளால் சன்மானிக்கப்படுவதாக. கமாலியேலின் மகன் அங்கே இருப்பதால் ஹெல்காய் மேற்கொண்டு வற்புறுத்தாமல் ஒரு பக்கமாக ஒதுங்கி நிற்கிறான். அவன் இந்த காரியத்தை பற்றி மற்றவர்களோடு பேசுகிறான். அவர்கள் அவனிடம், உமக்கு நாற்றம் அடிக்கவில்லையா? அதை சந்தேகப்பட நீர் விரும்புகிறீரா? எப்படி இருந்தாலும் அவர்கள் கல்லறையை சுவர் எழுப்பி மூடிவிடுகிறார்களா என்று நாம் பார்ப்போம். பரிசேயர்களின் மற்றொரு கூட்டம் சகோதரிகளை நெருங்குகிறது. கிட்டத்தட்ட அவர்கள் எல்லோருமே கலிலேயாவை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய இரங்கலை பெற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் அங்கே வந்துள்ளது பற்றிய தமது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க மார்த்தாவால் முடியவில்லை. ஸ்திரியே, மிகுந்த முக்கியத்துவமுள்ள காரியங்களை பற்றி முடிவுகள் எடுப்பதற்காக ஆலோசனை சங்கம் கூடியிருக்கிறது. அந்த காரணத்திற்காக தான் நாங்கள் பட்டணத்தில் இருக்கிறோம் என்று விளக்குகிறார் கப்பர்நாமின் சீமோன். அவர் மேரியை பார்க்கிறார். அவளுடைய மனம் திரும்புதலை அவர் நிச்சயமாக நினைவு கூர்கிறார். ஆனாலும் அவர் அவளை பார்க்க மட்டும்தான் செய்கிறார். அதன் பின் ஜொஹானன் டோராஸ் மகனான டோராசுடனும் இஸ்மாயிலுடனும் அனனியாவுடனும் சாதோக்குனுடனும் நான் அறியாத வேறு சிலருடனும் முன்னே வருகிறான். அவர்களுடைய நோக்கங்களை அவர்களுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்துவதற்கு முன்பாக விரியன் பாம்புகளுக்குரிய முகங்கள் வெளிப்படுகின்றன. ஆனால் அவர்கள் சூசை நிக்கோதேமுசுடன் 3 யூதேயர்களோடு பேசுவதற்காக அங்கிருந்து போகும் வரை தாக்குதலை தொடங்குவதற்காக காத்திருக்கிறார்கள். முதியவனான அனனியா தான் ஒழுங்கற்ற ஒரு முதியவனின் பரிகாச குரலில் முதல் தாக்குதலை தொடுக்கிறான். நீ என்ன நினைக்கிறாய் மேரி? உன் சகோதரனின் அநேக நண்பர்களில் உன் குரு மட்டும்தான் இங்கே இல்லாமல் இருக்கிறார். விசித்திரமான நட்பு. லாசர் நன்றாக இருந்தபோது மிக அதிகமான அன்பு, அவரை நேசிக்க வேண்டிய நேரம் வந்தபோது மிக அதிகமான அசட்டைத்தனம். அவரிடமிருந்து எல்லோருக்குமே புதுமைகள் கிடைக்கின்றன. ஆனால் இங்கே எந்த புதுமையும் இல்லை. நீ இத்தகைய சூழ்நிலையை பற்றி என்ன சொல்கிறாய் பெண்ணே? அந்த அழகிய கலிலேய ராபி உன்னை கசப்பான விதத்தில் ஏமாற்றி இருக்கிறார். நம்ப முடியாததையும் தாண்டி நம்பும்படி அவர் உன்னிடம் சொன்னார் என்று நீ சொன்னாய் அல்லவா? ஆக நீ நம்பவில்லையா? அல்லது அவரில் நம்பிக்கை வைப்பதால் எந்த பலனும் இல்லையா? ஜீவியத்தை நம்பிக்கொண்டிருந்ததாக நீ சொன்னாய். உண்மைதான், தாமே ஜீவியம் என்று அவர் சொல்கிறார். ஆனால் அதோ அதற்குள் உன் இறந்த சகோதரன் இருக்கிறார். அதோ அங்கே கல்லறையின் நுழைவாசல் ஏற்கனவே திறந்திருக்கிறது. ஆனால் ராபி இங்கே இல்லை. அவனால் மரணத்தை தான் தர முடியும், ஜீவியத்தை அல்ல என்று ஒரு பரிகாச இழிப்போடு டோராஸ் சொல்கிறான். மார்த்தா தன் முகத்தை கைகளால் மூடியபடி தலையை குனிந்து கொண்டு அழுகிறாள். அதுதான் நிஜமான சூழ்நிலை. அவளுடைய நம்பிக்கை கசப்பான விதத்தில் ஏமாற்றப்பட்டு விட்டது. ராபி இங்கே இல்லை. அவர் அவர்களுக்கு ஆறுதல் அளிக்க கூட வரவில்லை. இப்போது அவர் இங்கே இருந்திருக்க முடியும். மார்த்தா அழுது கொண்டிருக்கிறாள். ஆனால் அவளால் அழ மட்டும்தான் முடிகிறது. மேரியும் அழுகிறாள். உண்மை நிகழ்வுகளை அவளும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவள் விசுவசித்தாள். நம்ப முடியாததற்கு அப்பாற்பட்டு நம்பினாள். ஆனாலும் எதுவும் நடக்கவில்லை. ஊழியர்கள் ஏற்கனவே கல்லறையின் நுழைவாசலில் கல்லை அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஏனென்றால் சூரியன் அஸ்தமிக்க தொடங்குகிறது. அது குளிர்காலத்தில் சீக்கிரமாக அஸ்தமித்து விடுகிறது. இன்று வெள்ளிக்கிழமை தொடங்க இருக்கிற சபாத் நாளின் சட்டத்தை விருந்தினர்கள் மீறாதிருக்கும்படி எல்லாமும் சரியான நேரத்தில் செய்யப்பட வேண்டும். அவள் மிக அதிகமாக எப்போதும் நம்பியிருந்தாள். அளவுக்கு அதிகமாக நம்பினாள். அந்த நம்பிக்கையில் தன் சக்தி முழுவதையும் அவள் செலவழித்து விட்டாள். இப்போது ஏமாற்றம் அடைந்திருக்கிறாள்.
அனனியா வற்புறுத்துகிறான், நீங்கள் எனக்கு பதில் சொல்ல மாட்டீர்களா? அவன் ஒரு வஞ்சகன், உங்களை தனக்கு அனுகூலமாக பயன்படுத்தி கொண்டான், அவன் உங்களை பரிகசித்திருக்கிறான் என்று நீங்கள் இப்போது வேறு வழி இல்லாமல் நம்ப வேண்டியிருக்கிறது. பரிதாபமான பெண்கள் என்று அவன் கூறி தலையை அசைக்க அவனுடைய நண்பர்களும் அவனைப் போலவே தலையை அசைத்து பரிதாபமான பெண்கள் என்கிறார்கள். மேக்சிமினஸ் அவர்களை அணுகி, நேரமாகிவிட்டது, உத்தரவு கொடுங்கள், நீங்கள் தான் அதை கொடுக்க வேண்டும் என்கிறார். மார்த்தா மயக்கமுற்று தரையில் விழுகிறாள். வேலையாட்கள் கூக்குரலிட்டபடி அவளுக்கு உதவுகிறார்கள். அவளை தூக்கி செல்கிறார்கள். தங்கள் எஜமானரை கல்லறையில் வைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். தங்கள் புலம்பல் பாடல்களை அவர்கள் உரக்க பாடுகிறார்கள். மேரி வலிப்பு வந்தவளைப் போல தன் கைகளை பிசைகிறாள். அவள் கெஞ்சுகிறாள், இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம். என் சேமஷுக்கு செல்லும் சாலைக்கும் நீரூற்றுக்கும் எல்லா சாலைக்கும் ஊழியர்களை அனுப்புங்கள். ஊழியர்கள் குதிரைகள் மீது ஏறி செல்லட்டும், அவர் வருகிறாரா என்று பார்ப்பதற்காக. இன்னுமா நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய்? பரிதாபத்திற்குரியவளே, அவன் உனக்கு துரோகம் செய்து விட்டான், உன்னை ஏமாற்றி விட்டான் என்று நீ உன்னை நம்ப வைப்பது எப்படி? அவன் உன்னை வெறுத்து விட்டான், உன்னை பார்த்து பரிகாசம் செய்திருக்கிறான். இது அளவுக்கு அதிகம். கண்ணீரால் நனைந்த தன் முகத்தோடு வாதிக்கப்பட்டாலும் இன்னும் விசுவாசமுள்ளவளாக பிரேதம் வெளியே போவதை பார்ப்பதற்காக ஒன்று கூடியிருக்கிற விருந்தாளிகளால் உருவாக்கப்படுகிற அரைவட்டத்தில் மேரி தன் விசுவாசத்தை அறிக்கையிடுகிறாள். நாசரேத்து சேசு இதை செய்திருக்கிறார் என்றால் இது நன்றாகவே செய்யப்பட்டிருக்கிறது. பெத்தானியில் உள்ள எங்கள் எல்லோர் மீதும் அவர் கொண்டுள்ள அன்பு மகத்தானது. எல்லாமே கடவுளின் மகிமைக்காகவும் அவருடைய சொந்த மகிமைக்காகவும் தம்முடைய வார்த்தையின் வல்லமை முழுமையாக பிரகாசிக்கும் என்பதால் இது ஆண்டவருக்கு மகிமை தரும் என்று அவர் சொன்னார். உத்தரவை நிறைவேற்றும் மேக்சிமினோஸ். சர்வேஸ்வரனுடைய வல்லமைக்கு கல்லறை ஒரு தடையில்லை. அவள் தன்னை நெருங்கி வந்திருக்கிற நவோமியால் தாங்கப்பட்டு அங்கிருந்து நகர்கிறாள். அவள் ஒரு சைகை செய்கிறாள். லினன் துணிகளில் பொதியப்பட்ட பிரேதம் வீட்டிலிருந்து புறப்பட்டு ஒரு இரட்டை வேலியை உருவாக்கியபடி உரத்த சத்தமாக தங்கள் துக்கத்தில் புலம்புகிற மக்கள் கூட்டத்திற்கு நடுவே தோட்டத்தை கடக்கிறது. மரித்த சரீரத்தை பின்தொடரவே மேரி விரும்புகிறாள். ஆனால் அவள் தள்ளாடுகிறாள். மக்கள் கூட்டம் முழுவதும் கல்லறைக்கு பக்கத்தில் இருக்கும்போது அவள் அதை பின்தொடர்கிறாள். நீண்ட அசைவற்ற சரீரம் கல்லறையில் இருளுக்குள் மறைந்து போவதை பார்க்க சரியான நேரத்தில் அவள் வந்து சேருகிறாள். கல்லறைக்குள் வேலையாட்களால் உயர்த்தி பிடிக்கப்பட்டிருக்கிற தீப்பந்தங்களின் செந்நிற ஒளி மரித்த சரீரத்தோடு இறங்கி வருகிறவர்களுக்காக படிக்கட்டுகளுக்கு வெளிச்சம் தருகிறது. லாசரின் கல்லறை உண்மையில் நிலத்தில் ஆழமானதாக இருக்கிறது. அநேகமாக பூமிக்கடியில் உள்ள பாறை அடுக்குகளை சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்காக அப்படி இருக்கலாம். மேரி ஒரு கதறலை வெளியிடுகிறாள். அது ஒரு வாதையாக இருக்கிறது. அவள் கத்துகிறாள். தன் சகோதரனின் பெயரோடு அவள் சேசுவின் திருநாமத்தையும் உச்சரிக்கிறாள். அவை தன் இருதயத்தை கிழிப்பது போல அவள் தோன்றுகிறாள். அந்த இரண்டு பெயர்களை மட்டுமே அவள் உச்சரிக்கிறாள். கல்லறை முகப்பில் வைக்கப்பட்டிருக்கிற கல்லின் கனத்த சத்தம் லாசர் இப்போது பூமியில் இல்லை, தம்முடைய சரீரத்தோடு கூட இல்லை என்று அவளுக்கு சொல்கிறது. அதன் பின் அவள் கடும் துயரத்தால் மேற்கொள்ளப்பட்டு மயக்கமடைகிறாள். தன்னை தாங்குகிறவர்களின் கரங்களுக்குள் நொறுங்கி விழுகிறாள். ஆழ்ந்த மயக்க நிலைக்குள் மூழ்கி மூழ்கி கொண்டிருக்கிற போது அவள் மறுபடியும் சேசு சேசு என்று முணுமுணுக்கிறாள். அவர்கள் அவளை தூக்கி செல்கிறார்கள். விருந்தினர்களை அனுப்புவதற்காகவும் உறவினர்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்களுக்கு நன்றி கூறுவதற்காகவும் மாக்சிமினுஸ் அங்கே இருக்கிறார். தங்கள் இரங்கலை தெரிவிக்க ஒவ்வொரு நாளும் தாங்கள் திரும்பி வரப்போவதாக அவர்கள் எல்லோரும் சொல்வதை கேட்பதற்காக அவர் அங்கேயே இருக்கிறார். அவர்கள் மெதுவாக கலைந்து போகிறார்கள். சூசே, நிக்கோதமஸ், எலையசர், ஜான், ஜோவாக்கிம், ஜோஸ்வா ஆகியோர் தான் கடைசியாக புறப்படுகிறார்கள். வாசற்கதவருகில் அவர்கள் உரியலோடும் சதோக்கை பார்க்கிறார்கள். உரியல் காழ்ப்புணர்ச்சியோடு நகைத்தபடி அவனுடைய சவால், நாம் அதை பற்றி எவ்வளவு பயப்பட்டோம் என்று சொல்கிறான். ஓ, அவர் நிஜமாகவே இறந்து விட்டார். வாசனை திரவியங்களையும் மீறி அவர் எப்படி நாற்றமடைத்தார்? அதை பற்றி எந்த சந்தேகமும் இல்லை. முத்திரையை அகற்றுவதற்கு தேவையே இல்லாமல் இருந்தது. அவர் ஏற்கனவே சிதைவடைந்து விட்டார் என்று நான் நினைக்கிறேன். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். சூசை அவர்களை பார்க்கிறார். அவருடைய பார்வை எவ்வளவு கடுமையாக இருக்கிறதென்றால் அது வார்த்தைகளையும் சிரிப்பையும் இடைவெட்டி நிறுத்துகிறது. அவர்கள் எல்லோரும் சூரிய அஸ்தமனம் முடிவதற்கு முன்பாக பட்டணத்தில் இருப்பதற்காக அவசரமாக திரும்பி போகிறார்கள். காட்சி முடிகிறது. ஆமென்.